بِسْمِ ٱللَّٰهِ ٱلرَّحْمَٰنِ ٱلرَّحِيمِ.
meezantv நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும். ஒரு நாட்டுக்கு சிறந்த தலைவன் வேணும், மக்களுக்கான ஒரு ஆட்சி வேணும், மக்களோட துயர் துடைக்கணும், ஒரு சிறந்த ஒரு ஆட்சியாளன் இல்லாம இந்த நாடு பட்ட கஷ்டங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சிறந்த தலைவன் வேண்டும் என்பதை உணர்த்தி நிற்கிற இந்த சந்தர்ப்பத்துல உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க தான் எல்லாரும் ஞாபகத்துக்கும் வருவாங்க. உண்மையில் அந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களோட வாழ்க்கையில அவருடைய ஆட்சி காலத்துல அவங்க எப்படியான ஒரு ஆட்சியை நிறுவினாங்க, 1400 வருஷங்கள் தாண்டியும் உமர் பேர் ஓயாமல் ஒலிக்கிறதுக்கான காரணங்கள், அப்படியான ஒரு சில வரலாற்று சுவடுகளை தான் நான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் Subscribe பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை Subscribe பண்ணுவீங்க. எங்களுடைய பயனுள்ள காணொளிகள் உங்களை வந்து சேரும். உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க எல்லா துறைகளிலும் வந்து எவ்வளவு தூரம் மனசாட்சியை முன்னிறுத்தி அவங்களுடைய ஆட்சியை நகர்த்தினாங்க அப்படின்றதுக்கு முதல் எடுத்துக்காட்டாக நாங்க நீதித்துறை சார்ந்த ஒரு விஷயத்தை நாங்க பார்க்கலாம். நீதிக்கோர் உமர், சும்மா அந்த ஒரு வார்த்தை பிரயோகம் வரல. உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க பாவனைக்காக வேண்டி ஒரு அரபியிடம் இருந்து, அவன் ஒரு சிறுபான்மை என்றும் சொல்லப்படுது, அப்படியான ஒருத்தர்ட்ட வந்து ஒரு குதிரையை வாங்குறாரு, பணத்தையும் ஒப்படைக்கிறாரு. கொஞ்சம் தூரம் பயணிக்கும் போது இந்த குதிரை பயணிக்க உகந்ததாக இல்லை அப்படின்றத உணர்ந்து உடனடியாக திரும்பி வந்து அதை வித்தவர்கிட்ட சொன்னாரு, இது பாவனைக்கு உகந்தது இல்லை, என்னால் பாவிக்க முடியாது, இதை எடுத்துட்டு அந்த பணத்தை தா அப்படின்னு கேட்ட நேரம் அவர் கேட்ட ஒரு வார்த்தை, வியாபாரம் முடிஞ்சாச்சு, வாங்கும்போது அது நல்லா தானே இருந்தது, எனவே அதை திரும்பி தர முடியாது பணத்தை என்று அவர் சொல்லிட்டாரு. ரெண்டு பேருக்கும் இடையிலே ஒரு வாக்குவாதம் போகுது. உடனடியாக நாங்க ஒரு காதியிடம் போவோம், ஒரு ஜட்ஜ்மெண்ட் வாங்கி எடுப்போம் அப்படின்னு சொல்லி ஷுரைஹுல் காதி என்று சொல்லப்படுகின்ற ஒருத்தட்ட போறாரு. ஆனா உண்மையிலே ஷுரைஹுல் காதி அவரை பத்தி உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு தெரியாது. ஷுரைஹுல் காதியை இவரோட அரசு சபைக்கு வர சொன்னாரு. ஷுரைஹுல் காதி செய்தி அனுப்பினாரு, அப்படி வர முடியாது, ஹலீஃபாவை இங்க வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. உமர் ரலியல்லாஹுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. உடனடியாக கோர்ட்ஸுக்கு போறாங்க. ரெண்டு பேரையும் ஒரே கூண்டுல வச்சு நிறுத்தி விசாரணை நடந்தது. இப்போது ஷுரைஹுல் காதி எல்லா விஷயத்தை கேட்டுட்டு கேட்டாரு, உமரே அமீருல் மோமினின், நீங்க வாங்கும்போது அது நல்லா தானே இருந்தது? ஆம். அப்படியாக இருந்தால் வியாபாரம் முடிந்து விட்டது, பணம் அவருடையது, பொருள் உங்களுடையது. உங்களுக்கு இந்த பொருள் தேவையில்லை என்றால் இந்த குதிரையை நீங்கள் கொடுத்து விட்டு செல்லலாம், அல்லது நீங்கள் குதிரையை தொடர்ந்து பயன்படுத்தலாம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. கேட்டாங்க, இதுதான் தீர்ப்பா அப்படின்னு சொல்லி. அப்போது ஷுரைஹுல் காதி சொன்னாரு, கவுலுன் ஃபஸ்ல் வ ஹுக்முன் அதில் லா பாத்தில ஃபீஹி. சரியான தீர்ப்பை சொல்லியிருக்கிறேன், தெளிவாக சொல்லியிருக்கிறேன், இதுல எந்த ஒரு முரண்பாடும் கிடையாது அப்படின்னு சொன்ன நேரம் வியந்து போன உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, நீதித்துறையை நீங்க எங்க படிச்சீங்க அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாரு, சூரத்து சாதுல 21 தொடக்கம் 25 வரைக்குமான ஆயத்துக்களை நான் படிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு சுதாகரிச்சு கொண்டாங்க.
அமீர் மோமினின் என்ற ஒரு விஷயத்துக்கு பக்க சார்பாக நடக்காதவர், அரசு சபைக்கு வர சொல்லியும் நீதித்துறையிட்ட தான் மக்கள் போகணும் என்ற ஒரு புனிதமான ஒரு விஷயத்தை இவர் பார்க்கிறாரு. இப்படின்னு பல்வேறு விஷயங்களை அவருடைய ஆளுமையில பார்த்து இவர் சொன்னாரு, கூஃபாக்கு உங்களை நான் ஜட்ஜாக அனுப்புறேன், அங்க போய்த்து நீதித்துறை சரியா செய்யுங்கண்டு தோல்ல தட்டி வாழ்த்தி அவர் அனுப்பி வச்சாங்க. அதே போல இன்னொரு சந்தர்ப்பத்துல வந்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ரோமோட ஒரு சண்டை, அந்த சண்டை ஒரு சுமூகமான இடத்துக்கு வந்தாச்சு. வந்ததுக்கு பிறகு ஒரு தூதுவர் அங்க கடிதம் ஒன்று எழுதி அனுப்புறாரு, என்ன மாதிரி நாங்க செஞ்சுக்கிறோம் அப்படின்னு சில விஷயங்களை எல்லாம் முன்னிறுத்தி இந்த கடிதத்தை எடுத்துட்டு போற தூதுவர் போகும்போது உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய மனைவி உம்மு குல்சும் பின்தி அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க அந்த இளவரசிக்கு, ரோமுடைய அரசனுடைய இளவரசிக்கு வந்து ஈச்சம்பழம், அதே போல மரதாணி, அதே போல வாசன திரவியங்கள் எல்லாம் ஒரு பொதியாக செய்து அன்பளிப்பாக அனுப்பி வச்சாரு. இந்த தூதுவர் அங்க போய் அதை கொடுத்தாரு. பேச்சுவார்த்தை எல்லாம் முடிஞ்சாச்சு. தூதுவர் வரும் பொழுதோ ஒரு பொதியொண்ட அங்கிருந்த இளவரசி அமீருல் மூமினுடைய மனைவிக்கு கொடுங்கன்னு அப்படி கொடுத்தாரு. அவரும் அதை எடுத்துட்டு வந்தாரு. உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களோட கையில இது கொடுத்து சொன்னாரு, இது உங்கள் மனைவிக்கான அன்பளிப்பு, அவர் கொடுத்தது என்று சொல்லிவிட்டார். உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் திறந்து பார்த்தார்கள். பள்ளிக்குள்ளே வந்து ஆலோசனை சபையை கூப்பிட்டார்கள். கூப்பிட்டு மின்பர் மீது ஏறி சொன்னார்கள், எனது மனைவி இப்படியான பொருட்களை அன்பளிப்பாக கொடுத்து அனுப்பினார். பதிலுக்கு இளவரசி எனது மனைவிக்கு அன்பளிப்பாக ஒரு பொதியை கொடுத்திருக்கிறார். இதில் இருப்பது அனைத்தும் முத்துக்கள், மரகதங்கள், மாணிக்கங்கள். இதை நான் என்ன செய்வது என்ற ஆலோசனை சொல்லுங்கள் என்று கேட்டார்களாம் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இருந்தவர்கள் எல்லாம் சொன்னார்கள், அல் ஹதியா பில் ஹதியா, ஹதியாக்கு பகரமான ஹதியா அது உங்களது மனைவிக்குரியது என்று சொன்ன போது ஒரு ஓரமாக உட்கார்ந்திருந்த அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஹலீஃபா அவர்களே, இந்த ஆலோசனை சரியானது என நீங்கள் நினைக்கிறீர்களா என்று கேட்டதற்கு சொல்லுங்கள் அலியே என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்களாம். சொன்ன சந்தர்ப்பத்துல அலி ரலியல்லாஹு தஆலா கேட்டாங்க, இது வந்து வெறும் உமருடைய மனைவியாக இருந்தால் இது வந்திருக்குமா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இல்ல, வந்திருக்க முடியாது. அப்படியாக இருந்தால் அமீருல் முஃமினீன் என்ற ஒரு பட்டத்திற்காக வந்தது தானே. அப்படியாக இருந்தால் அமீருல் முஃமினீன் என்ற பட்டம், இந்த பதவி, அது முஸ்லிம்களுடையது, அது பொது சொத்து, அது உமருடையதும் அல்ல, அது உமருடைய மனைவியுடையதும் அல்ல. எனவே உங்களுடைய மனைவி எதை ஹதியாவாக அனுப்பினார்களோ அதுக்கு பெருமதியான பொருட்களை எடுத்துவிட்டு மற்ற அனைத்தையும் நீங்கள் பைத்துல் மாலுக்கு சேர்த்து விடுங்கள் என்று சொன்னார்கள். இதை கேட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அவர் சொன்னார்கள், லவ்லா அலி, அலி இல்லை என்றால் லஹலக உமர், உமர் அழிந்திருப்பார் என்று சொல்லி பெருமிதத்தோடு அந்த ஆலோசனை ஏற்றுக்கொண்டு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த அனைத்து விலை மதிப்பு மிக்க பொருட்களை எல்லாம் பைத்துல் மாலில் சேர்த்தார்களாம். இது செய்வதற்கு எவ்வளவு தூரம் மனசாட்சியும் இறைவனோட அச்சமும் வேண்டியதா இருக்கும் என்பதை நமக்கு சிந்திச்சு பார்க்கலாம். அதே போல ஒரு தடவை மதீனாவில வந்து மிகப்பெரிய பஞ்ச ஆண்டாக அது இருந்தது. ஆமுர் ரமாத் என்று இஸ்லாமிய வரலாறுலே சொல்லப்படுது. அவ்வளவு பஞ்சம். ரமாத் என்றால் சாம்பல், எதுவுமே இல்லை, பத்தி போன நாடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பஞ்ச நாடு. இந்த சந்தர்ப்பத்துல உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இரவுல தூங்க மாட்டாங்களாம். புரண்டு புரண்டு என் மக்கள் எப்படி இருப்பாங்களோ, பசி தீர்த்தார்களோ, பசியோடு இருக்கிறார்களோ என்று திடீர்னு எழும்பி புலம்ப ஆரம்பிப்பாங்களாம். இரவெல்லாம் எங்கேயாவது கிராமங்களுக்கு சுத்தி திரிவாங்களாம், பசியோடு யாரா இருந்துருவாங்களோ, இறந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி அடிக்கடி துவா செய்வாங்களாம். இந்த முகமது உம்மத்தை என் முன்னே பசியால் இறக்கச் செய்து விடாதே, அதற்கு ஒரு குற்றவாளியாக என்னை ஆக்கிவிடாதே என்று புலம்புகிறவர்களாக இருந்தார்களாம். இந்த பஞ்சத்தை எப்படிடா போக்குத அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ள போன நேரம் அம்ர் இப்னு ஆஸ் எகிப்தில் இருக்கிறாங்க. அதே போல முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கவர்னராக இருக்கிறாங்க. அதே போல அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு இன்னொரு பிரதேச கவர்னராக இருக்காங்க. எல்லாருக்கும் எழுதின கடிதம் எப்படி தெரியுமா? இந்த உமரோடு வாழுகின்ற இந்த சமூகம் பசியோடு இறப்பதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்று கேட்டாராம். உடனடியாக அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் 1000 ஒட்டகங்கள்ல கோதுமை மாவையும் 20 கப்பல்கள்ல வந்து தானிய வகைகள், உலர் உணவுகள், சீஸ் ஐட்டங்கள் வந்து அனுப்பி வைத்தாங்களாம். அதே போல முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 3000 ஒட்டகங்கள்ல உலர் உணவுகள் அனுப்பி வைத்தாங்களாம். அபு உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் 4000 ஒட்டகங்கள்ல உணவுப் பொருட்கள் அனுப்பி வச்சாங்களாம். ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு வந்து அவர் அரச சபையில வந்து சாப்பாடு, இறைச்சி, ரொட்டி, சீஸ், ஈச்சம்பழம் அப்படின்னு சொல்லி ஒரு தரமான சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கப்பட்ட நேரத்துல உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களாம், பசியோடு யாராவது இருந்தால் அவங்கள கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி ஒரு கிராமப்புறத்துல ஒருத்தரை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு, நான் நீயும் சாப்பிடலாமா அப்படின்னு சொன்ன நேரம் அந்த மனிதர் சொல்லியிருக்கிறாரு, இப்படியான உணவை நான் கண்டு பல நாட்கள் உமரே என்று சொன்ன நேரம் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அழ ஆரம்பித்தார்களாம். சொன்னார்களாம், இதற்கு பின்னால் இப்படியான உணவை எனக்கு தர வேண்டாம் என்று சொல்லி கண்ணீர் விட்டு விட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் 9 மாதங்கள் அதிலிருந்து தரமான உணவு எதுவும் சாப்பிட மாட்டார்களாம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய நிறமெல்லாம் மாறி, கலரெல்லாம் மாறி, அரைவாசி நிறை இடை குறைந்தவர்களாக காணப்பட்டார்கள். இதை பற்றி வரலாற்று ஆசிரியர் சொல்லுகிறார்கள், இன்னும் சில மாதங்கள் வறுமை மேலிட்டிருந்தால் உமர் இறந்திருப்பார் என்று சொல்லுகின்ற அளவுக்கு. அதை பற்றி சொல்லும்போது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், நான் எப்போது வயிறு நிறைய உணவு உண்ண ஆரம்பிப்பேனோ அப்போது என் மக்களுடைய பசியை நான் உணர மாட்டேன் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்களாம். என் மக்களுடைய பசியை நான் உணரணுமாக இருந்தா என் அவையில இப்படியான சாப்பாடுகள் சமைக்க வேண்டாம். எப்போது என் மக்கள் வயிறார பசி போக உண்ணுவார்களோ அதற்கு பின்னால் பார்த்து கொள்ளலாம் என்று இருக்கின்ற உணவை கூட தவிர்த்து வந்தார்களாம். ஒவ்வொரு நாளும் 60,000 மனிதர்களுக்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முன்னின்று சமைத்து உணவளிப்பதாகவும் உணவு அளித்ததாகவும் சொல்லப்படுது. ஆமுர் ரமாத் இந்த பசி ஆண்டுல சொன்னாங்க, எவன் ஒருத்தன் களவெடுத்தால் அவன் கைகளை வெட்டி விடாதீர்கள். இந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அவர் அடிக்கடி சொல்லுகின்ற ஒரு விஷயம்தான், ஒரு ஏழை களவெடுத்தால் அவன் கையை வெட்டாதீர்கள், அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற அரசியல்வாதிகளுடைய கையை வெட்டுங்கள் என்று சொன்னார்கள். 1400 வருஷங்கள், 3 மாநிலங்கள், மக்கா, மதீனா, யமன், பலஸ்தீன், பாரசீகம், குராசான், ஆதர்பிஜான் கிட்டத்தட்ட 2.5 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு ஆட்சியை செய்த மாமனிதர் எவ்வளவு தூரம் பேணுதலாக இருந்திருக்கிறார். ஒரு சிறந்த ஆட்சியை மக்களுக்கு வழங்கியிருக்கிறார். பிறருடைய துயர் துடைப்பதாக இருந்தால் அந்த துயர்ல இவர் வாழ்ந்து அந்த துயரை அவர் இல்லாமலாக்கியிருக்கிறார் என்பதுதான் உண்மை. இன்னைக்கு இப்படியான ஆட்சியாளர்கள் எங்காவது இருக்கிறார்களா? இன்னைக்கு தோல்ல சுமந்து போஸ்டர் அடிச்சு கட்சிக்காக வேலை செஞ்சு அந்த அரசியல்வாதியை தோல்ல சுமந்து அழகு பார்த்த இன்னைக்கு அடிமட்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு கழுதை தேய்ந்து கட்டரமான கதையாகத்தான் இந்த மனிதர்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. ஆனால் அரசியல்வாதிகளுடைய வாழ்க்கையோ அவர்களுடைய குடும்பங்களுடைய வாழ்க்கையோ அது ஓஹோ என்றுதான் இருக்குது. எனவே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை சுவடு எதை சொல்லிருக்கு? சிறந்த ஒரு ஆட்சி வேண்டுமாக இருந்தால் சிறந்த ஒரு அரசியல்வாதி வேண்டும். அப்படியான ஒரு ஆட்சியை உலகத்துக்கு சொன்னதனால் தான் இன்று வரைக்கும் உமருடைய நாமம் பேசப்படுகிறது. எனவே இது போன்ற ஆட்சியாளர்கள் இருந்தால் மட்டும்தான் நாடு வளமாகும், மக்களுடைய வாழ்க்கை தரம் வளமாகும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.